ஆதிபராசக்தி அருள் தரும் மீனாட்சி. அம்மா அம்மா ஆ.
ஆதிபராசக்தி அருள் தரு மீனாட்சி, ஆதிபராசக்தி அருள் தரு மீனாட்சி, காஞ்சியில் காமாட்சி.
காஞ்சியில் காமாட்சி.
காஞ்சியில் காமாட்சி கனிவுடனே மணமகிழகின்ற நடனம் ஓங்கார நாதம் இது, ஓங்கார நாதம் இது, தாயே உலகாளும் கீதம் இது, அன்னை கலை மகள் ஓங்கார நாதம் இது. நிலையான புகழ் செல்வம் தருவாய் அம்மா.
நிலையான புகழ் செல்வம் தருவாயம்மா.
நிலையான புகழ் செல்வம் தருவாயம்மா, எனும் நிலை தோங்கும் அருள் செல்வம் அருள்வாயம்மா.
நிலையான புகழ் செல்வம் தருவாயம்மா. நிலை தோங்க அருள் செல்வம் அருள்வாயம்மா.
நாத சங்கீதமணி நவிந்திடும் அம்சத்வனி, நாத சங்கீதமணி நவிந்திடும் அம்சத்வனி, வேதஸ்வரூபிணி.
வேதஸ்வரூபிணி.
வேதஸ்வரூபிணி விளங்கு மனோகரி,
வேதஸ்வரூபிணி விளங்கு மனோகரி.
வேதஸ்வரூபிணி விளங்கிடும் அம்சத்வனி ஓங்கார நாதம் இது, ஓங்கார நாதம் இது, தாயே உலகாளும் கீதம் இது, அன்னை கலை மகள் ஓங்கார நாதம் இது. ஓங்கார நாதம் மீது
ஓம்கார நாதம் மீது
வரமருளும் ஓங்கார நாதம் மீது உனது மனது கணைய அருள் புரியும் ஓங்கார நாதம் மீது
உனது மனது கணியன் அருள் புரிய ஓம்கார நாதம் மீது.
எத்திக்கும் தித்திக்கும் உனதருள் முத்திக்கும் பக்திக்கும் வழிவிடும் ஓங்கார நாதம் மீது தமிழ் சுவை இசைத்திட மனதில் நினைத்திடு வரம் தரும் கலைமை ஓங்கார நாதம் மீது. பாதமே உனது நேசமே இனிய கானமே தனிதமிழும் மகிழ் ஓங்கார நாதம் மீது. நாதம் முள்ளங்கிடுமே தம்மை செய்திடும் பூத கணங்களை விரும்பியது ஓங்கார நாதம் மீது. பாதமே உனது நேசமே இனிய கானமே தனிதமிழும் மகிழ் ஓங்கார நாதம் மீது. தமிழனுடைய ஆதியர் சிவை ஆட்சி மகிழ்ந்திடுமே அன்பாதிவன் மலை தூவியதனுமே மேவி ஒளித்திடுமே. தமிழனுடைய ஆதியர் சிவை ஆட்சி மகிழ்ந்திடுமே அன்பாதிவன் மலை தூவியதனுமே மேவி ஒளித்திடுமே. ஓவியம் கடித காவியம் திலகமாவியும் அமுதம் அதுவாகோ. ஓவியம் கடித காவியம் திலகமாவியும் அமுதம் அதுவாகும்.
கூப்பிடும் கிளியை காக்க வேண்டும் ஐயா, கூப்பிடும் கிளியை காக்க வேண்டும். கணிது தீரது மகிழ்ந்து விட, கணிது தீரது மகிழ்ந்து விட.
ஓங்கார நாதம் இது.
ஓங்கார நாதம் இது, தாயே உலகாளும் கீதம் இது, அன்னை கலை மகள் ஓங்கார நாதம் இது.
ஆ
முத்துமாரி அம்மனுக்கு திருநாளா, இவள் முகத்தழகை காண வரும் ஒரு நாளா.
முத்துமாரி அம்மனுக்கு திருநாளா, இவள் முகத்தழகை காண வந்தோம் ஒரு நாளா,
முத்துமாரி அம்மனுக்கு திருநாளா, இவள் முகத்தழகை காண வரும் ஒரு நாளா. சித்திரை பூ மாலையிலே தோரணமா, இவ சிங்கார தேரில் வர ஊர்வலமா. முத்துமாரி அம்மனுக்கு திருநாளா, இவள் முகத்தழகை காண வரும் ஒரு
ஒரு நாளா.
பாலோடு பன்னீரும் அபிஷேகமா, பொன்மேனி மலர்களிலே அலங்காரமா. பாலோடு பன்னீரும் அபிஷேகமா, பொன்மேனி மலர்களிலே அலங்காரமா. மங்கள குங்குமத்தில் திலகமா,
மங்கள குங்குமத்தில் திலகமா,
இவள் மஞ்சள் நிற ஆடை கட்டி வந்துடுவாளா. முத்து மாரி அம்மனுக்கு திருநாளா, இவள் முகத்தழகை காண வரும் ஒரு நாளா. திரிசூலம் கையில் கொண்ட திரிசூலியா, திக்கட்டும் காட்சி தரும் காளியம்மனா. திரிசூலம் கையில் கொண்ட திரிசூலியா, திக்கட்டும் காட்சி தரும் காளியம்மனா. கற்பூர சுடரினிலே காத்திடுவாளா,
கற்பூர சுடரினிலே காத்திடுவாளாம்.
கொண்டாடி வந்தவர்க்கு வரம் தருவாள்.
துமாரி அம்மனுக்கு திருநாளா
முகத்தழகை காண வரும் ஒரு நாளா. சர்க்கரையில் பொங்கலிட்டு மகிழ்ந்திடுவாளா, விளக்கேற்றி வணங்கிடவே வந்துடுவாளா. சர்க்கரையில் பொங்கலிட்டு மகிழ்ந்திடுவாளா, விளக்கேற்றி வணங்கிடவே வந்துடுவாளா. முழங்கி வரும் முரசங்களை கேட்டிடுவாளா, முழங்கி வரும் முரசங்களை கேட்டிடுவாளா. இவள் முன்னேற்ற நல்லருளை தந்திடுவாளா. முத்து மாரியம்
அம்மனுக்கு திருநாளா
முகத்தழகை காண வரும் ஒரு நாளா, முத்து மாரியம்மனுக்கு திருநாளா, இவள் முகத்தழகை காண வரும்.
காண வந்தோம் ஒரு நாளா.
முத்துமாணிக்க செட்டியாருக்கும் துளசி அம்மாளுக்கு மகளாக பிறந்து முத்தம்மா என்ற ஒரு பெருநாமத்தை சூட்டி நாளொரு மேனியும் புலகர வண்ணமாக வளர்த்து வருகிறார்கள். அம்மா வெளிநாடு போயிருக்கு. எதுக்கு அம்மா போட போறேன்னு சொன்னாங்க, ஆனா நான் தான் வேண்டாம் அப்படின்ட்டு.
எதுக்குமா? பாஸ்போர்ட் வந்துருச்சா? விசாலாம்?
அப்பா மட்டும் போயிருக்கிறாரு வெளிநாட்டுக்கு.
ஆஹா, ஆமாம்.
பொம்பளை பிள்ளைய பெற்றிருக்கமே, ஒரு இடத்துல கல்யாணம் செய்து கொடுத்தா வரதட்சணை இப்ப பயங்கரமா கேட்க ஆரம்பிச்சுட்டாங்களே.
அம்மா
அதனால தங்கம் மயிரும் வைடூரியம் இப்படி எல்லாம் வியாபாரம் செய்வதற்காக அப்பா வெளிநாடு போயிருக்கிறார்.
சரி அம்மா, எப்படியோ உழைக்கிறோம் உங்களுக்கு.
அம்மாவும்
இந்த உங்கள் அப்பாவுக்கு ஒரு ஃபோன் பண்ணி இந்த பிள்ளைகளுக்கு இந்த வெளிநாட்டு சரக்கு அப்படின்னு சொல்லிவிடுமா, ஏதாவது ஒரு தாக்கல் இல்லைன்னா நம்பர் கூட கொடுமா, நாங்கள் கூட பேசிக்கிறோம்.
அது சரி, சரக்கு தானே உங்களுக்கு வேணாம்.
ம்
நம்ம தம்பி பேர்ல சொன்னா வாங்கிட்டு வந்து கொடுத்துருவீங்க.
வேணாம் வேணாம், இங்கே உள்ளது வேணாம்.
வேண்டாம்மா.
வெளிநாட்டுனா கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கு.
எங்க அப்பாவுக்கெல்லாம் அந்த பழக்கமே கிடையாது.
ம்
பக்கத்துல கூட நிக்க மாட்டாரு.
விஜய்
அவ்வளவு ஒரு அருமையான மனுஷன்.
ஆ
அவர்கிட்ட போய் வெளிநாட்டு சரக்கு வாங்கிட்டு வாங்க அப்படின்னா எவ்வளவு உங்களுக்கெல்லாம்.
ம்
பொம்பளை பிள்ளைய பெற்றிருக்கிறதுனாலதான் அவர் இங்க இருந்து வெளி நாடு விட்டு நாடு, ஊரு விட்டு ஊரு வியாபாரம் செய்வதற்காக வெளிநாடு போயிருக்கிறார்.
ஆ சரி, நகை நட்டெல்லாம் போடணும்னு. ம்
இதெல்லாம் போயிட்டு வாங்கிட்டு வந்தேன் நகை.
அப்படியா?
அப்பா எனக்கு மட்டும்தான், எங்க அம்மாக்கெல்லாம் எதுவுமே தரமாட்டார்.
ஆ ஆ
சரி பொம்பளை பிள்ளைக்கு மட்டும்தான் அப்படின்னு எனக்கு முன்ன நிறைய வச்சிருக்கேன் நகை, அப்ப வாங்கி கொடுத்தது.
ம் சரி சரி. ம்
சரி வந்திருக்கிறோம், ஏன் அப்படி எழுந்திரிச்சு எல்லாரும் உட்காருங்கக்கா. முதல்ல சத்தியசிவன் வந்து சாமி அழைச்சாங்களா, இப்ப தெலுங்காய் வந்து நான் சாமி அழைக்க போறேன்.
ஐயோ
எழுப்பிடுங்க.
சாமி வந்து அங்க இருந்து ஆடிக்கிட்டு வந்தாங்கன்னா போட்டு மிதிப்பாங்க.
ம். எதுமா எதை சாமியாடி சாமியாடி வரவு எதை போட்டு மிதிப்பாங்க?
மிதிச்சா என்ன சத்தம் வரும்? கால் கையில மிதிச்சு போட்டாங்கல்ல, அப்படி அம்மா அப்படின்ற சத்தம் தான் கேட்கும்.
வர்றா.
அதனால எல்லாரும் எழுந்திரிச்சு உட்காருங்க.
ம்.
உட்கார மாட்டீங்க. மகமாய் நாடகத்திலையும் முத்தாளம்மன் நாடகத்திலையும் யாரையுமே தூங்க விட்டது கிடையாது.
ஆ. ம்ஹும்.
கும்பல் நிறைய இருந்தது, ஆனா கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சிக்கிட்டு இருக்கேன். அருமையான ஊருக்கு வந்திருக்கிறோம். உங்களை நம்பி தான் நாங்க வந்திருக்கிறோம்.
ஆமா
நம்பினாலதான் இன்னைக்கு வந்து இவ்வளவு நேரம் சென்று ஆரம்பிச்சது.
ஆமா ஆமா.
சரி. ஆனந்த ராகம் கேட்கும் காலம், ஆனந்த ராகம் கேட்கும் காலம், கீழ்வானிலே ஒளிதான் வீசுதே, ஆயிரம் ஆசைகள் உன் நெஞ்சம் பாடாத ஆனந்த ராகம் கேட்கும் காலம். துள்ளி வரும் உள்ளங்களே தூது வந்து தென்றல் சொல்ல தோன்றும் எங்கும் இன்பத்தின் ஆனந்த எல்லைகளே, வெள்ளிமலை கோலங்களே அள்ளி கொண்ட மேகங்களே, காணும் நெஞ்சில் பொங்கட்டும் சொந்தத்தின் பாவங்களே, கள்ளமின்றி உள்ளங்கள் துள்ளி வர கட்டிக்கொண்ட இன்பங்கள் பொங்கி வர, காற்று நிலாடும் காற்றிடவோ வானெங்கும் மாறும் ஆனந்த ராகம் கேட்கும் காலம். லா, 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 லா. வெள்ளிமலை கோலங்களே அள்ளி கொண்ட எண்ணங்களே, காணும் நெஞ்சில் பொங்கட்டும் சொந்தத்தின் பாவங்களே, வெள்ளிமலை கோலங்களே அள்ளிக்கொள்ளும் வண்ணங்களே, காணும் நெஞ்சில் பொங்கட்டும் சொந்தத்தின் பாவங்களே, கள்ளம் என்று உள்ளங்கள் துள்ளி வர கட்டிக்கொண்ட இன்பங்கள் பொங்கி வர, காவியராகம் காற்றினிலாடும் ஓர் வானெங்கும் ஆரம்பம் ஆனந்தராகம் நாளும் ஆனந்தராகம் நாளும் வானிலே ஒளிதான் வீசுதே ஆயிரம் காலங்கள் நெஞ்சும் பாடாதோ கேட்கும் ராகம். அடே அப்பா, அருமையான ஒரு பக்கம் மேலும் மிருதங்கர் சாப்பிடலனால என்ன மாதிரி வாசிச்சுட்டு இருக்காரு பாத்தியா? ஐயோ, உண்மையிலுமே ஒரு வைராக்கியமான ஆள், ஒரு பிடிவாதமான ஆள்.
உடலை தூக்கி
பக்கத்து வீட்டுக்காரர், ஆனால் அவரை பத்தி எனக்கு நல்லா தெரியும். எலிதான் வாடுதுன்னா எலி புழுக்கையும் எதுக்கு வாடணும்?
அதைத்தான் நான் கேட்கிறேன்.
என்ன செய்யறது? புரட்டாசி மாதம் நாங்கெல்லாம் விரதம் இருக்கிறோம். அப்படிதான் நீங்களும் விரதம் இருக்கீங்களா? இல்லை, நல்லா கிட்டக்கறி சாப்பிட்டீங்களா? அதாவது இந்த புரட்டாசி மாதத்துல எதுக்கு அசைவம் சாப்பிடக்கூடாது தெரியும்? இதுக்கு முதல்ல ஆடி மாதம் வரையில வெயில் காலம், எதை சாப்பிட்டாலும் செரிமானம் ஆயிருமா.
ஆமா,
இப்ப வந்து மழை காலம் இல்லையா, வெயில் அதிகமா இருக்காது, அதனால செரிமானம் ஆகாது. அதுக்காகத்தான் அசைவம் யாரும் சாப்பிடக்கூடாது, சைவம் மட்டுமே சாப்பிடணும்னு ஒரு கட்டளை. அது தெரியாது ரொம்ப பேத்துக்கு. ஐயோ, புரட்டாசி மாதம் பெருமாளுக்கு உகந்த நாள், நம்ம எதுவுமே சாப்பிடக்கூடாது அப்படி அப்படின்னு எல்லாருமே நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனா இந்த புரட்டாசி மாதம் முடிஞ்ச உடனே எங்க போவாங்க? கோயிலுக்கு போவாங்கல்ல. எந்த கோயிலுக்கு? பெருமாள் கோயிலுக்கு தான். அவருக்கு பிடித்தமான ஒரு விசேஷமான மாசம் ஏதாவது அப்படின்னா புரட்டாசி மாசம் தான். நாங்களும் விரதம் இருக்கிறோம். இன்னைக்கு பாரு, நானும் மிருதங்காரனும் சேர்ந்த மாதிரி விரதம் இருக்கிறோம். ஆமா,
புரட்டாசி விரதம், புரட்டாசி விரதம் போன வாரம் இருக்கலையா?
அங்க சாப்பிட போனோமா, கோழிக்கறி வச்சிருந்தாங்களா, அதனால ஓட்டமா ஓடியாந்துட்டோம்.
ரசம் இருந்துச்சு, சாப்பிட வேண்டியதானே?
ரசமா நல்லா இருந்துச்சு. ஆனா எங்களுக்கு வந்து சாப்பிட மாட்டோம் நாங்க, அப்படிதான்.
ம்.
மனம் என்னும் மேடை மேலே முகம் ஒன்று ஆடுது, குயில் ஒன்று பாடுது, யார் வந்தது அங்கே யார் வந்தது? மனம் என்னும் மேடை மேலே முகம் ஒன்று ஆடுது, குயில் ஒன்று பாடுது, யார் வந்தது அங்கே யார் வந்தது? மேல் ஒரு விழி சேர்த்து பருவக்கலை மேனியில் கை சேர்த்து கண் இதழுடன் இதழ் சேர்த்து வெண்ணிலவு நிலவுக்கு சுவை சேர்த்து விழிமேல் ஒரு விழி சேர்த்து பருவக்கலை மேனியில் கை சேர்த்து கண் இதழுடன் இதழ் சேர்த்து வெண்ணிலவு நிலவுக்கு சுவை சேர்த்து சிலை ஒன்று நீரில் வந்து என்னை கண்டு பேசுது, துணை தென்றல் வீசுது, யார் வந்தது
அங்கே யார் வந்தது?
விழிமேல் ஒரு விழி சேர்த்து பருவக்கலை மேனியில் கை சேர்த்து கண் இதழுடன் இதழ் சேர்த்து பெண்ணிலவு நிலவுக்கு சுவை சேர்த்து விழிமேல் ஒரு விழி சேர்த்து பருவக்கலை மேனியில் கை சேர்த்து கண் இதழுடன் இதழ் சேர்த்து பெண்ணிலவு நிலவுக்கு சுவை சேர்த்து சிலை ஒன்று நீரில் வந்து என்னை கண்டு பேசுது, துணை தென்றல் வீசுது,
யார் வந்தது? அங்கே யார் வந்தது?
யார் வந்தது அங்கே யார் வந்தது? அரு மிருதங்காரு என்ன செய்யறாரு? சாப்பிடாம இருக்கையிலே இந்த இடக்கு முடக்கெல்லாம் பண்றீங்களே, இந்த வயிறு நிறைய சாப்பிட்டுருந்தா யாரையும் பாட விட மாட்டீங்க.
நாளைக்கு காய நாளைக்கு காய போடுங்கிறேன்.
பரவாயில்ல, நான் கூட எங்கிட்டாவது போய் முட்டிக்கணும் மோதிக்கணும்னு பார்த்தேன். நான் அதை கண்டுக்கல, நான் நேராகவே போய்கிட்டு இருக்கேன் இல்லையா? அதெல்லாம் வேற யாருக்கிட்டையும் அதை வச்சுக்கணும், கண்ணை மட்டும் அடிக்கிட்ட வச்சுக்க கூடாது. யார் அது?
மாய கண்ணே.
அதான் சரி, இன்னைக்கு நந்தவனம் போகணும், பிள்ளைங்களோட கொஞ்ச நேரம் ஆடி பாடி விளையாடணும். அம்மா கோயிலுக்கு போயிட்டு வீட்டுக்கு வர்றதுக்குள்ள இந்த இடத்துல கொஞ்ச நேரம் ஆடி பாடி விளையாட வேண்டும் என்று சொல்லி இருந்தும் இப்படி ஒரு கால தாமதம். பிள்ளைங்கள் வரக்கணமே என்ன செய்யறாங்கன்னு தெரியலையே. அம்மா பார்த்தாங்கன்னா அடிப்பாங்க, ஏன் விளையாட போன? அது அந்த பிள்ளைங்களாம் அம்மா பேச்ச கேட்க மாட்டாங்களாம். அதனால அந்த பிள்ளைங்க கூட சேரக்கூடாதுன்னு அம்மா சொல்லியிருக்காங்க. வர்றதுக்குள்ள கொஞ்ச நேரம் விளையாடலாமே அப்படின்னு ஒரு ஆசை.
விளையாடலாம் விளையாடலாம் விளையாடலாம்.
அது அந்த யாபத்துல இருக்கேனா, அதனாலதான் யானை நான் ஒரு கீத்தை கீத்துறதுக்குள்ள பூதி வருது, அப்படி இருக்குது இப்ப எனக்கு. நான் உன்னை வாழ்த்தி பாடுகிறேன், நீ வர வேண்டும். ஓ நினைவில் மயங்கி ஆடுகிறேன், நீ வர வேண்டும். நான் உன்னை வாழ்த்தி பாடுகிறேன், நீ வர வேண்டும். ஓ நினைவில் மயங்கி ஆடுகிறேன், நீ வர வேண்டும். கடந்த வருடம் நடந்ததெல்லாம் பழைய ஏட்டிலே, நடந்து வரும் புது வருடம் புதிய பாட்டிலே, நான் உன்னை வாழ்த்தி பாடுகிறேன்,
நீ வர வேண்டும்,
நினைவில் மயங்கி ஆடுகிறேன்.
நீ வர வேண்டும்.
மாதா கோவில் மணியோசை நம்மை போற்றும் பொருளோசை தேவா ஓடி வா.
தேவா ஓடி வா.
மாதா கோவில் மணியோசை நம்மை போற்றும் பொருளோசை தேவா ஓடி வா. உருகும் விழிகள் ஒளி கொண்டு உறவும் மொழிகள் உயிர் கொண்டு உயிரே நெருங்கி வா. வரும் காலம் என்னாக வாழ்நாளில் கண்ணாக எதிர்பார்க்கும் நேரத்தில் என்னை தேடி வாராய். ஆசை உன்னிடம் அழகே.